வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஹாப்பி மாட்டு பொங்கலுங்க. எப்படி இருக்குது? போயிட்டு கடைக்கு போயிட்டு சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். மத்தியானம் என்ன பண்ணுறாங்கிறது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா? கொஞ்சம் பேசுவோமே, ஏன்னா வீட்டில் வந்து வெளியே வீடியோ போட முடியல. பேரன் பேத்தி வந்திருக்காங்க. அவங்க ஒரே அவங்க பாட்டு ஜாலியாக இருக்காங்க. சரி, நம்ம தனியாக இப்படி ஒதுங்கிட்டு வந்துட்டு இன்னொரு இடத்துலேருந்து போகிறோம். அதான் லொக்கேஷன் மாறி இருக்குது. ஓகேவா? அதாவது இப்போது பொங்கல்னாலே நமக்கு செலிப்ரேட்டிங் தான். அதாவது பெருசு அதை ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது தான். பொங்கல்னால் போயிட்டு மார்னிங் டிஃபன் பொங்கல் சாப்பிட்டு அன்றைக்கி என்ன படம் மெயின் செலிப்ரேஷன், நல்லா நியூ ட்ரெஸ் போட்டுக்கிறது, இல்லை இருக்கிறதுல நல்லதாக ஒன்று செலக்ட் பண்ணி போட்டுட்டு எங்கள் டிக்கெட், அதாவது புது படத்துக்கு போனோம். அங்கே போய்ட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் இருந்துட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஸுங்களை கலாட்டா பண்ணிவிட்டு வந்துட்டு அது பொங்கல் செலிப்ரேஷன் மாதிரி இருக்கும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எந்த தலைவர் படமும் வரல, ஐ மீன் ரஜினி படம் வரல, கமல் படம் வரல. சரி, அதை விட்டு பார்த்தா இப்படி பார்த்தோன்னா கமல் இது விஜய் படம் வரல, அஜித் படம் வரல. அப்புறம் என்ன பொங்கல் அப்படி ஒன்றும் புரியல. மீதி யாராவது படம் வந்திருக்கு, அதில் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது எங்கள் செவன்ட்டி கிட்ஸ் காலம் தாங்க சூப்பராக இருக்கும். எங்கள் காலத்தில் ரெண்டு ஹீரோ இருந்தாங்களே, எம்ஜிஆர், சிவாஜி. இவங்க படம் கம்பல்சரி தீபாவளி அண்டு பொங்கலுக்கு கண்டிப்பாக வரும். வரலன்னா அது அந்த பொங்கல் மாதிரி தெரியாது, தீபாவளி மாதிரி தெரியாது. காரணம், அதுக்கான தேட்டரும் தனியாக ஒதுக்கியிருப்பாங்க. இந்த தேட்டரில் தான் எம்ஜிஆர் படம் வரணும், இந்த தேட்டரில் தான் சிவாஜி படம் வரணும்னு, இந்த தேட்டரில் தான் ஜெமினி படம், இந்த தேட்டரில் தான் இங்கிலீஷ் படம், இந்த தேட்டரில் தான் ஹிந்தி படம் அப்படின்னு சென்னையில் சில தேட்டருங்க ஒதுக்கப்பட்ட தேட்டர் இருக்குது. சாந்தி வந்து கண்டிப்பாக சிவாஜி படம் தான் வரும். சித்ராவில் எம்ஜிஆர் படம் தான் வரும். கேசினோவில் இங்கிலீஷ் படம் தான் வரும். பைலட்டில் ஆமாம் பைலட்டில் வந்து ஹிந்தி படம் வரும். ஸ்டார் பைலட்டில் ஹிந்தி படம் வரும். அது மாதிரி அதே இந்த பிளாசா அப்படின்னு ஒரு தேட்டர் இருந்தது, அதில் ரஜினி படம் வரும் பிளாசாவில். அதுக்கப்புறம் தான் தேவி பேரடைஸ்லாம் எடுத்தாந்தாங்க. இந்த சாந்தி தேட்டருக்கு பின்னாடியே வரும். அதில் வந்து முதல்ல எம்ஜிஆர் படம் விட்டான். அப்புறம் சொர்க்கம் அப்படின்னு ஒரு படம் விட்டு பெரிய செட்டிங் போட்டு ரூபா நோட்டு மாதிரி மரம் வச்சு அதில் காயின் ரூபாயெல்லாம் வச்சு, அதாவது கரன்சி நோட்டெலாம் வச்சு சொர்க்கம்னு போட்டு அப்படியே கோல்டு கலரில் வச்சான். அதெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும். அது வந்து அந்த தேட்ரு பார்க்கும்போது ஒரு மாதிரி சரிவாக அப்படியே அது எஸ்கலேட்டிங் மாதிரி போகும். அப்படியே சரிஞ்சிக்கிட்டே போகிற மாதிரி, படிக்கட்டு கிடையாது, ரொம்ப ஜாலியாக இருக்கும். அது அந்த தேட்டரில் வரும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம கீழே வரும்போது மேலேருந்து ஒருத்தன் குரல் கொடுப்பான் ஓய்ன்னு, அது ஒரு ஜாலியாக இருக்கும் அப்படின்னு. அது மாதிரி சில தேட்டர் ஒதுக்கப்பட்ட தேட்ரு. சஃபயர் வந்து இங்கிலீஷ் படம், அது வந்து செவன்ட்டி எம்எம் போட்டே வரும் சஃபயர். அதுக்கப்புறமா தான் ஆனந்த் வந்தது, தேர்ட்டி ஃபைவ் எம்எம்மாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த என்டர் என்டர் த ட்ராகன் படம் வந்ததுங்க. அந்த படம் வந்த பிறகு தான் ஆனந்த் தேட்ரு எங்கே இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சது. சரியான ஓட்டம் ஓடிச்சு. உடனே அவன் பார்த்தார் அவர், ஆனந்த் தேட்ரு உமாபதினு நினைக்கிறேன் அவர் ஓனர், எஸ். அவர் என்ன பண்ணார், அந்த தேட்டரை இடிச்சுட்டு செவன்ட்டி எம்எம் போட்டார் அப்படின்னு.
அதுக்கப்புறம் அந்த ஆனந்த் தேட்டர் லிட்டில் ஆனந்த் வந்து வந்தது, மிட்லாண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் மிட்லாண்ட்னா ஹிந்தி பாபி படம் வந்து மிட்லாண்ட் தேட்டர் செம்மையாகிடுச்சு, நல்ல ஹிட் கொடுத்தது பாபி. அதே மாதிரி வெலிங்டன் தேட்டர் எதுனா இந்த ஆட்டுக்கார ஆளுமைன்னு படம் வந்ததுங்க. வந்து தேவர் படம், இந்த ஸ்ரீபிரியா சிவகுமார் நடித்தது, ரொம்ப நல்லா ஹிட் ஆகிட்டு அந்த தேட்டருக்கு நல்ல பேர் கொடுத்த படம். கைட்ரி தேட்ரு அன்னைக்கில் வந்து ஹிட் ஆச்சு. அது மாதிரி பாபி வந்து மிட்லாண்ட் நல்லா பிக்கப் ஆகிட்டு ஒரு தேட்ரு கட்டுற அளவுக்கு அந்த படம் நல்லா ஹிட் கொடுத்துன்னு வைங்களேன். அது மாதிரி அது மாதிரி சொல்லிட்டே போகலாம். சரி விடுங்க, நம்ம சிவாஜி எம்ஜிஆர் வருவோமா? இவங்க காலத்தில் படம் ஒன்றுக்கு ஒன்று சலித்தது கிடையாதுங்க. இவங்க படம் மட்டும் இல்லை, பேர் வைக்கிறதுல போட்டி பயங்கரமாக இருக்கும். நீங்கள் ஒன்றும் யோசனை பண்ணாத, கொஞ்சம் நேரம் நோட்ஸ் எடுத்தேன் பாருங்கள், எழுதியிருக்கேன். எனக்கு ஞாபகம் இருந்த வரைக்கும் எழுதினேன், கொஞ்சம் கேட்ச் பண்ண பேசலாமேன்னு. அதாவது சிவாஜி வந்து நவராத்திரின்னு படம் எடுத்தால் அவர் பேர் வச்சு படம் எடுப்பார் நவராத்திரின்னு. உடனே எம்ஜிஆர் வந்து நவரத்னம்னு எடுப்பார். ஏன்னா அதுலேயும் நவரத்னம் ஒம்பது கிரகம்னு சொல்லுவாங்க, இவர் நவரத்தினம்ட்டு ஒம்பது நவரத்னம்ட்டு இவர் பேர் வைப்பார். அதே மாதிரி பாபுன்னு அவர் கை ரிக்ஷா வச்சு படம் எடுத்தார் பாபுன்னு. இவர் வந்து ரிக்ஷாக்காரன்னு வச்சார், சைக்கிள் ரிக்ஷா வச்சு. எப்படி காம்படிஷன் பாருங்கள். அதே மாதிரி அவர் சிவந்த மண் எடுத்தார். ஃபாரின்லாம் போயிட்டு அந்த பட்டத்து ராணின்னு ஒரு பாட்டு வரும், அது எகிப்துலாம் போய் எடுத்தாங்க. நல்லா அந்த பிரமிட்லாம் நம்ம பார்க்க முடியாது. அந்த படத்தில் பார்த்து அது பிரமிட் வந்து இங்கே செட்டிங் தான் போட்டாங்க. ஏன்னா அவ்வளோ தொலைவு போக முடியாது எகிப்து அளவுக்கு அப்படின்னு. ஏன்னா அப்போல்லாம் அவ்வளோலாம் போக்குவரத்து கிடையாது, ஃப்ளைட் பிடிச்சி போகணும், எல்லாரையும் கூப்பிட்டு போக முடியாதுன்ட்டு அங்கே எப்படி லொக்கேஷன் பார்த்து வந்து அதே மாதிரி செட் போட்டு தான் எடுத்தாங்க. இங்கே சில சீன்லாம் எடுத்ததாக சொன்னாங்க, அது எந்த அளவுன்னு நமக்கு தெரியல. அதனால் அவர் சிவந்தமன் எடுத்தார். உடனே நம்ம தலைவர் விடுவார் எம்ஜிஆர், நம் நாடுன்னு எடுத்தார். படம் பேர் தான் நம் நாடுன்னு போட்டு அதுவும் இதுவும் ஓடுச்சு, அதுவும் ஓடுச்சு, சரியான ஓட்டம் ஓடும். அதே மாதிரி அவர் கர்ணன் எடுத்தார். அதுவும் அவர் ராஜா கதன்னு கர்ணன் எடுத்தோன்னே இவர் பார்த்தார், ஓ நீ அப்படி எடுக்கிறியா, இவர் படம் வச்சு வேட்டைக்காரன் எடுத்தார். எப்படி இருக்கு பாருங்க வேட்டைக்காரன் எடுத்தார். அவர் வந்து பச்சை விளக்குன்னு படம் எடுத்தார், படம் பேர் வச்சார். நீ பச்சை விளக்கு வைக்கிற, நான் உன்னோட சூப்பராக இருக்குன்னு ஒளி விளக்குன்னு இவர் வச்சார். அவர் வச்சாங்களா. அடுத்தது பாருங்கள், அதே மாதிரி உத்தம புத்திரன் அவர் வச்சார் படம் பேர். இவர் நாடோடி மன்னன் இவர் வச்சார். அதில் உத்தம புத்திரன் டபுள் ஆக்ஷன் தான் சிவாஜி. நாடோடி மன்னன் நீ மட்டும் டபுள் ஆக்ஷன் வைக்கலாமா, நானும் வைக்கிறேன் நாடோடி மன்னன் டபுள் ஆக்ஷன் கொடுத்தாங்க. அதே மாதிரி கர்ணன் வச்சார். ஆமாம், கர்ணன் வச்சார். இவர் அரச அரச குமாரின்னு வச்சார். அதே மாதிரி அவர் மோட்டார் சுந்தரம் பிள்ளைன்னு வச்சார். இவர் வந்து எங்கள் வீட்டு பிள்ளைன்னு வச்சார். படம் பேர் பாருங்கள் எப்படி காம்படிஷன் அவர், அது சொல்ல வரேன். புதிய பறவைன்னு அவர் வச்சார். இவர் வந்து புதிய வானம் அப்படின்னு வச்சார். அதில் தான் புதிய வானம் புதிய பூமி அப்படின்னு. அது புதிய வானமாக புதிய பூமியாக எனக்கு ஞாபகம் இல்லை, ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பிடிச்சிருக்கேன் வைங்களேன். பாசமலர்னு படம் எடுத்து வச்சார் அவர். இவர் வந்து அன்னமிட்ட கைன்னு வச்சார்.
என் தங்கைன்னு அவர் வச்சார். பார்த்தாரு, ஓ நீ இவ்வளோ பெரிய ஆளா, என் அண்ணன் இவர் வச்சார். இன்னும் கூட சொல்லிகிட்டே போகலாம், என் ஞாபகம் சரியாக வரல. நீங்கள் ஏன்னா இதே மாதிரி ஏன்னா ஒற்றுமையாக இருக்கிற படம் பேருன்னு சொன்னீங்கன்னா நான் கொஞ்சம் தெரிஞ்சுப்பேன். இது மாதிரி ரொம்ப அழகாக காம்படிஷன் இருக்கும். ஆனால் நம்ம நினைப்போம் எம்ஜிஆர் சிவாஜி அப்படி இப்படின்னு, கிடையவே கிடையாது. ரெண்டு பேரும் அவ்வளோ ஒற்றுமையாக இருப்பாங்க. இவர் வந்து அவர் எம்ஜிஆரை பார்த்தா அண்ணான்னுவார், அவரும் வா தம்பின்னுவார். அண்ணான்றது அதாவது எம்ஜிஆரை பார்த்து அண்ணான்னு சொல்லுவார். ஆனால் ஸ்டுடியோவில் எம்ஜிஆருக்குன்னு ஏவிஎம் தனி ரூம் இருந்ததுங்க. அந்த ரூமு பேர்னால் எம்ஜிஆர் ரூமு இல்லை அண்ணன் ரூம் சொல்ல மாட்டாங்க, அது தம்பி ரூம்னு சொல்லுவாங்க. ஏன்னா எம்ஜிஆர் எல்லாருமே ஃபீல்டில் தம்பின்னு சொல்லுவாங்க அப்படின்னு. அதே மாதிரி இதில் மட்டும் இல்லைங்க, பாட்டில் கூடங்க. இந்த காவல்காரனில் மெல்ல போ மெல்ல போன்னு பாட்டு, அந்த ஜெயலலிதா பார்த்து எம்ஜிஆர் பாடுற மாதிரி இருக்கும். உடனே இவர் பார்த்தார், ம் நீ அப்படியான்ட்டு ஆஹா மெல்ல நட மெல்ல நடன்னு இவர் போட்டார். நிறைய பாட்டு இதே மாதிரி ஒத்துமையாக வரும். எனக்கு அதெல்லாம் சரியாக ஞாபகம் இல்லை, கொஞ்சம் டைம் கொடுத்தா நான் பிடிச்சிடுவேன் நான். இதெல்லாம் உட்காந்து யோசனை பண்ணேன், இன்றைக்கி என்ன போடலாம் அப்படின்னு. இதான் விஷயம். அதே மாதிரி ரெண்டு பேருமே இவங்க படம் வில்லன் அதில் வரமாட்டாங்க, பார்த்துக்கிறீங்களா? எம்ஜிஆருக்குன்னு சில வில்லன்கள் இருப்பாங்க, ராமதாஸ், அசோகன், மனோகர்னு. ஆனால் அவருக்குன்னு வேறு இருப்பாங்க. இவருக்கு தனி காமெடி ட்ராக் இருக்கும். தங்கவேல் இருப்பார், சாரி தங்கவேல் தேங்காய் சீனிவாசன். சிவாஜி படத்தில் வேறு மாதிரி இருப்பாங்க. அவர் வில்லன்னா ஸ்ரீகாந்த் அந்த ஸ்டைலில் போவோம், ஜெய் கணேஷ் ஸ்ரீகாந்த்னு அந்த ரேஞ்சில் போவோம். இவர் ரேஞ்சு வந்து அசோகன், மனோகரன், ராமதாஸ் அப்படின்னு. காமெடியிலையும் அப்படி தான். அது மாதிரி அதே மாதிரி பாட்டுலேயும் கவிஞருங்க வித்தியாசப்படுவாங்க. எம்ஜிஆருக்கு வந்து வாலியா கண்ணதாசன் சரியாக ஞாபகம் இல்லை, ஆ வாலி தான், எம்ஜிஆருக்கு வாலி தான். கண்ணதாசனை கூப்பிட்டு எழுத சொன்னாங்க. அதாவது சிவாஜிக்கு கண்ணதாசன், எம்ஜிஆருக்கு வாலி தான். ஒரு வாட்டி வாலி வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது, அதாவது வாலி கண்ணதாசன் வந்து நிறைய செலவாளி அப்படின்னு சொன்னாங்க. அவர் வந்து இந்த ட்ரிங்க்ஸ் பழக்கம் நிறைய இருக்குது. உண்மையிலேயே கண்ணதாசன் மாதிரி வாழ்க்கையை அனுபவிச்சவங்க யாரும் இல்லைன்னு அவரே சொல்லியிருக்காரு. நான் வந்து ஒரு அறிவுரை சொல்கிறேன்னா தைரியமாக சொல்லுவேன், ஏன்னா நான் அனுபவிச்சிருக்கேன், எனக்கு சொல்கிறதுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது, என்னை மாதிரி யாரும் அழிஞ்ச ஆடினவனும் கிடையாது ஆடினவனும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் ஒரு வாட்டி ஓவர் பிரச்சனையில் மாட்டிட்டு, கடன் பிரச்சனை ஏதோ சம்திங் மாட்டிட்டு, அவங்க அண்ணன் வந்து அப்போது வாலினுடைய அண்ணன் சாரி கண்ணதாசன் அண்ணன் வந்து ஏஎல் அழகப்பனும் ஏதோ ஒன்று வரும், ஏஎல் ராகவன் இல்லை ஏதோ ஒன்று வரும். அவங்க அண்ணன்கிட்ட போயிட்டு கடன் கேட்டிருக்காரு. கேட்டால் என்கிட்ட இல்லை அப்படின்ட்டு, ஏன்னா இவருக்கு இவர்கிட்ட கொடுத்தா அழிச்சிடுவாங்கன்ற இதில் அவர் சொல்லியிருக்காரு.
சொன்ன உடனே அந்த வெக்ஸ்லேயே அப்படியே இருந்துட்டார். இது வந்து எம்ஜிஆர் காதுக்கு போயிருக்கு. எம்ஜிஆர் வேறு ஸ்டுடியோவில் இருந்திருக்காரு. அப்போ வந்து இது மாதிரி கண்ணதாசன் இது மாதிரி ஆயிடுச்சுன்னு உடனே அப்படியா என்ன ஆச்சு அவனுக்கு பிரச்சனை அப்படின்னாரு. அதுக்கு அவர் சொன்னார், இது மாதிரி ஏதோ கடன் போடலன்னு. எவ்வளோ கடன் ஓரளவு கெஸ் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து அவர் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டார். யார்? கண்ணதாசன். அந்த டைமில் இவர் இவங்க பிஏ மூலிமா போய் அப்புறம் காலிங் பெல்லு கதவு தட்டுவாங்க. காலிங் பெல்னா எடுக்கலை. கதவு தட்டின திறந்தோடனே இது வந்து சின்ன சின்னவர் கொடுக்க சொன்னாருன்னு கொடுத்துட்டாங்க. என்னடான்னு திறந்தால் அது உள்ள ரெண்டு லட்ச ரூபா இருந்ததாம். ரெண்டு லட்சம்ன்றது பெரிய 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 விஷயம் அது. அந்த பணம் விட்டா அவர்களை நான் விட்டு கேட்கவே இல்லையா என்ன ஏதுன்னு. இல்லை இல்லை சின்னவர் கொடுத்துட்டு வர சொன்ன சொல்லிட்டு ஏர்போர்ட் வந்துட்டார். அப்புறம் இவர் அவர் ஃபோன் பண்ணி கேட்டு என்ன ஏதுன்னு கேட்டால், இல்லை இல்லை நீ பரவாயில்ல இருக்கட்டும் சொன்னார். அப்போ தான் ஒரு சுச்சுவேஷன் கதைக்கு வந்தது. அப்போ ஒரு பாட்டு எழுதினார் கண்ணதாசன். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே அப்படின்னு அந்த லைன் அந்த பாட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். காசு பணம் இல்லாதவனுக்கு வாழ்க்கை ஏதுடா அப்படின்னு ரொம்ப அருமையாக இருக்கும். அதுலேருந்து கண்ணதாசன் வந்து எம்ஜிஆர் சைடு வந்துட்டார். அதாவது இதை மாதிரி நிலைமையிலே என்னை காப்பாற்றினே அப்படின்ட்டு கண்ணதாசனுங்க அப்படி ஒரு பாட்டாச்சுங்களா. இதே வாலி வந்து ரொம்ப அதாவது சினி ஃபீல்டு வந்துட்டு அவர் சான்ஸ்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டார். சரி நம்ம அவர் வாலினுடைய ஊர் ஸ்ரீரங்கம், நம்ம ஊருக்கே போய் செட்டில் ஆகிட்டு வேறு என்ன பார்த்துக்கலாம் வேலை அப்படின்ட்டு அவர் கிளம்பி போய் அந்த எக்மோர் ஸ்டேஷன்கிட்ட போகிறாராம். போகும்போது அப்போ வந்து அந்த யாரோ சிங்கர் வரார். யார்? நம்ம பிபி சீனிவாசன் நினைக்கிறேன், லைக் that. ஆமாம், அவர் வராரு. ஏதோ இவங்க சினி ஃபீல்டு ஆளாச்சுன்னு பார்த்து பேசும்போது என்ன எங்கன்னு, ஒன்றும் இல்லைண்ணே நான் வந்து எங்கள் ஊருக்கே போயிடலான்னு இருக்கிறேன். ஏன் என்ன விஷயம்? எதுவும் சான்ஸ் கிடைக்கல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி நான் ஊரில் போய் செட்டில் ஆகிடலாம் அப்படின்போது அவர் சார் சரி அப்படிலாம் இல்லை, உனக்கு சான்ஸ் கிடைக்கும், ஏன் அவசரப்படுற அப்படின்னு. நான் என்ன பண்ணுன்னு தெரியல. இல்லை இல்லை நேற்று கூட ஒரு பாட்டு கண்ணதாசன் பாட்டு முடித்தேன். என்ன பாட்டுனா அது ரொம்ப அருமையான சுச்சுவேஷன் சாங்னு சொன்னார். அவர் பண்ணார். அதாவது காசு பணம் நல்லா சுச்சுவேஷன் சாங் அவர் பாடினார். சொல்லிவிட்டு இது மாதிரி கண்ணதாசன் பாட்டு கேட்டோன்னா அந்த வாலிக்கே ஒரு மாதிரி ஆகிடுச்சான். அதாவது நல்லா மறந்துட்டான் அந்த பாட்டு, சூப்பர் பாட்டு. வாலிக்கே மனம் திருந்தி சரின்ட்டு ஃபீல்டுக்கு அதாவது ட்ரெயினுக்கு போகிறவர் திரும்பி வந்து செட்டில் ஆகிட்டார். அதுக்கப்புறம் தான் மகாலிங்கம் ஒருத்தர் பெரிய அங்கேயே செட்டில் ஆகிட்டு வீடெல்லாம் வாங்கிட்டு, அவர் வீட்டில் எனக்கு தெரியுங்க, எங்கள் லைப்ரரி மெம்பர் அவர். நான்லாம் அவர் வீட்டுக்கெல்லாம் போயிருக்கேன். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். வாலியை பார்த்துருக்கேன் ஒரு வாட்டி என்ன பார்த்து. மற்றபடி அவங்க மகன் தெரியும், வீடு தெரியும். அந்த மகாலிங்கம் ஐயப்பன் கோயில் இருப்பாங்க, அந்த ரோட்டில் தான் அவர் வீடு. அங்கே தான் எல்லா வீடுமே இருக்குது. ஸ்ரீவித்யா வீடு இருக்கும், வீடு வீடு. அப்படி போனால் யார் நம்ம இன்னொருத்தர் மலையாள ஆக்டர்ஸ் வீடெல்லாம் இருக்கும் அங்கே அப்படின்னு. அதனால் அந்த வாலிக்கும் நல்ல பாட்டு மறந்துட்டேன். அது அப்புறம் யாருன்னா ஞாபகம் இருந்தா சொல்லுங்கள், இல்லை நானே நான் வந்து அடுத்த இதில் சொல்லிடுறேன். அது சொன்ன உடனே வாலிக்கே ஒரு மாதிரி ஆகிட்டு திரும்பி வந்து, அதாவது ஊருக்கு போகிற இது மைண்ட்லேருந்து மாறி வந்து செட்டில் ஆனது அவரே பேட்டியில் சொன்னார். ரொம்ப நல்லா இருந்தது. அது மாதிரி நம்ம வந்து ஒரு டைம் திடீர்னு ஒரு முடிவு எடுப்போம். அது வந்து ஒரு முடிவு சடால்னு எடுத்தோன்னா அதை உடனே நிறைவேற்றணும்னு பார்க்காதீங்க, கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். நல்ல முடிவுனா ஓகே, கெட்ட முடிவு அதாவது அவசரத்தில் எடுத்த முடிவு சரியாக வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி டைமில் கொஞ்சம் ஒருத்தர்கிட்ட நல்லா ஐடியா கேட்டால் ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். இல்லைன்னா நம்மளே தனிமையில் உட்காந்து யோசனை பண்ணால் அதுக்கான முடிவு கிடைக்கும். ஓகேவா? நல்லா இல்லை தெளிவு முடிவுன்னு இது மாதிரி எப்போனா அங்கே வருது, அதான் விஷயம். ஓகேவா? இன்றைக்கி தான், வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் நிறைய இருக்குது, நல்ல மேட்ரு அப்புறம் பேசலாம். ஓகேவா? இன்னும் நிறைய எழுதி வச்சுருக்கேன், அது அப்புறம் பேசுகிறேன். இப்போதைக்கு தான், ஏன்னா வெளியே பேரன் பேத்திங்க கிச்சு கிச்சு கிச்சுன்னு பண்ணின்னு இருக்கிறாங்க, ஜாலியாக இருக்குது. இப்போ கூட சிரிச்சுன்னு இருக்கிறாங்க, நான் என்னை தேடின்னு இருக்குது பேத்தி, அதான். ஓகேங்களா? பாருங்கள், சிரிப்பு சவுண்டு கேட்குதா? அதான். இதுக்கு இன்னொரு ரூமில் வந்து பேசுகிறவங்க இங்கே கேட்குது, அதான். ஓகே, ஹாப்பி பொங்கல், ஹாப்பி மாட்டு பொங்கல், ஜாலியாக இருங்க. அந்த வாலி பாட்டுன்னா நான் அப்புறம் சொல்கிறேன். ஓகே, பாய்.